நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். நாளொரு சிந்தனை. தடுமாற்றம் வரும்பொழுதெல்லாம் மனமாற்றம் வர இறை சிந்தனை செய்யுங்கள், அது ஒன்றே தீர்வு தரும். தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மீண்டும் செல்போன் கட்டணங்களை வரும் டிசம்பர் மாதத்திற்குள் பத்து முதல் இருபது சதவிகிதம் வரை உயர்த்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மூலதனத்தை அதிகரிக்கும் விதமாகவும் லாபத்தை உயர்த்தும் விதமாகவும் இந்த கட்டண உயர்வு இருக்கும் என தெரிவித்தனர். ஏற்கனவே இந்த நிறுவனங்களின் கட்டண உயர்வால் வாடிக்கையாளர்கள் பி எஸ் என் எல்லுக்கு மாறினர் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் மன்னர்கள் இல்லை, கொடுங்கோன்மையை எதிர்க்க வேண்டும் என்ற முழக்கங்களை எழுப்பி அமெரிக்க அதிபர் கொள்கைகளை எதிர்த்து நேற்று ஆங்கரேஜ் மற்றும் அலாஸ்காவில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தருமபுரி காரியமங்கலம் அருகே மாட்லாம்பட்டியில் தனியார் மண்டபத்தில் கல் விடுதலை மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் ஆண்கள், பெண்கள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டனர். நேபாளத்தில் இரண்டாயிரத்தி எட்டில் நடந்த போராட்டங்களின் காரணமாக மன்னராட்சி முடிவு பெற்று மக்களாட்சி அமலுக்கு வந்தது. இருப்பினும் பதினேழு ஆண்டுகள் மக்களாட்சியில் ஒரு பிரதமர் கூட ஐந்தாண்டு கால ஆட்சியை முழுமையாக நிறைவு செய்யவில்லை. அரசியல் கூட்டணி குழப்பம் உட்பட பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக பதினேழு ஆண்டுகளில் பதிமூன்று பிரதமர்களை நேபாளம் கண்டுள்ளது. மக்களாட்சியில் மக்கள் திருப்தி அடையாததால் அங்கு மீண்டும் மன்னராட்சி அமல்படுத்த வலியுறுத்தி கடந்த மாத இறுதியில் போராட்டம் வெடித்தது. தற்போது பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லம், பார்லிமெண்ட் கட்டிடம் உள்ளிட்ட பகுதிகளில் திரண்ட ஆர் பி பி கட்சியினர் அரசுக்கு எதிராக பேரணியை நடத்தினர். விசிக தலைவர் பேச்சால் தொண்டர்கள் ஒரே குழப்பத்தில் உள்ளனர். விசிக தலைவர் தன் கட்சியினரிடம் முகநூல் நேரலையில் நாம் திமுகவை மட்டும் நம்பி கிடக்கிறோம் என்ற தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். தேர்தல் அரசியலில் நம்மால் எந்த முடிவையும் எடுக்க முடியும் என விசிக தலைவர் தெரிவித்தார். சேலம் மாவட்டம் அம்மம்பாளையத்தில் குடியிருப்பு பகுதியில் உள்ள இரு வீடுகளுக்குள் குப்பை கொட்டுவதில் தகராறு உள்ளது. இதில் ஒரு வீட்டுக்காரர் இந்த குப்பை கொட்டும் தகராறை வன்மமாக கொண்டு திட்டம் போட்டு பக்கத்து வீட்டுக்காரரின் ரோட்டில் நிறுத்தி வைத்திருந்த காரை ஒரு லாரியை கொண்டு வந்து நேருக்கு நேர் மோதிய பின் வந்த வழியே பின்னாலேயே சென்றது. இதனால் அப்பகுதி முழுவதும் சிறிது நேரம் பரபரப்பானது. கர்நாடக மாநிலம் பெலாகவியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு விடைத்தாளுடன் ஆசிரியர்களுக்கு லஞ்சமாக ஐநூறு ரூபாய் வைத்துக் கொடுத்த மாணவர்களால் அதிர்ச்சி. தேர்ச்சி பெறாவிட்டால் இனி பெற்றோர்கள் என்னை பள்ளிக்கு அனுப்ப மாட்டார்கள் என்றும் என்னை பாசாக்கி விடுங்கள் எனவும், பாஸ் ஆனால்தான் என் காதலை தொடர முடியும், என் காதலை உங்கள் கையில்தான் உள்ளது எனவும் சில மாணவர்கள் விடைத்தாளில் எழுதியுள்ளனர். இது வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
விருதுநகரில் கே வி எஸ் பள்ளி வளாகத்தில் தனியார் பள்ளி சார்பில் பொருட்காட்சி நடைபெற்று வரும் ராட்சத ராட்டினத்தில் நேற்றைய தினம் இரவு கௌசல்யா என்ற இளம்பெண் ராட்டினத்தில் ஏறியதும் கால்களை அதற்காக கொடுக்கப்பட்டுள்ள இடத்தில் வைத்து பூட்டிக் கொள்ளுமாறும் பெல்ட் அணிந்து கொள்ளுமாறும் ராட்டினத்தை இயக்குபவர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த பெண் பாதுகாப்பு சாதனங்களை மாட்டாததால் ராட்டினம் தலைகீழாக சுற்றிய போது கால்கள் தொங்கிய நிலையில் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். உடனடியாக ராட்டினம் நிறுத்தப்பட்டது. கீழே விழுந்ததில் பலத்த காயமடைந்த கௌசல்யாவை மீட்ட நிர்வாகத்தினர் தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பினர். இது குறித்து நிர்வாகியிடம் போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் ராட்டின உரிமையாளர் சிட்டிபாபு, தேவேந்திரன், ஆபரேட்டர் முகேஷ் உள்ளிட்ட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.